நாம இப்போ ஒரு மிக முக்கியமான மற்றும் ஆரோக்கியமான தலைப்பை பற்றி பார்க்க போறோம். அது என்னன்னா, ஊற வைத்த பாதாம் பருப்பு நமக்கு தரக்கூடிய மருத்துவ நன்மைகள். பாதாம் பருப்பை நாம் அப்படியே சாப்பிடுவதை விட இரவில் தண்ணீரில் ஊற வைத்து காலை வெறும் வயிற்றில் தோலை நீக்கி சாப்பிடுவது மிகவும் நன்மைகள் தரும். ஏனெனில் பாதாம் பருப்பின் தோலில் ஒருவிதமான என்சைம் தடுப்பான் இருக்கிறது. அது நம்முடைய செரிமானத்தையும் ஊட்டச்சத்து உறிஞ்சும் செயலையும் பாதிக்கலாம். அதனால தான் தோலை நீக்கி சாப்பிடணும். அப்பதான் முழுமையான ஊட்டச்சத்துக்கள் நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் நாம் அந்த ஊறவைத்த பாதாம் பருப்பின் முக்கியமான நன்மைகளை தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா ஒரு லைக் போடுங்க. மேலும் உங்களோட நண்பர்கள், குடும்பத்தாரோட ஷேர் பண்ணிடுங்க. மேலும் இந்த மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து கிடைக்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் என செட் பண்ணிடுங்க. உங்கள் உடல் நலம் உங்கள் கையில். சரி வாங்க, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். ஊற வைத்த பாதாம் பருப்பு ரத்தத்தில் ரெட் பிளட் செல்ஸை பெருக்கி ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க உதவுகிறது. இதனால் உடலில் சோர்வு, மயக்கம், தலைவலி போன்ற இரத்த சோகை அறிகுறிகள் குறையும். இதில் உள்ள வைட்டமின் இ, ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நம்முடைய தோலை பளபளப்பாகவும் மிருதுவாகவும் வைத்திருக்கும். கரும்புள்ளி, கண்வளையம், முக சுருக்கம் போன்றவை குறையும். புரதம், விட்டமின்கள் நிறைந்திருக்கின்ற பாதாம் பருப்பு நரம்புகள், தசைகள் மற்றும் எலும்புகளுக்கு வலு தருகிறது. ஊற வைத்த பாதாம் பருப்பில் நல்ல கொழுப்பு சத்துகள் மட்டும் உள்ளது. இது கெட்ட கொழுப்புகளை நீக்கி இரத்த நாளங்களை சுத்தப்படுத்தி மாரடைப்பு, பக்கவாதம் போன்றவை வராமல் பாதுகாக்கும். நார்ச்சத்து மற்றும் எளிதில் செரியும் தன்மை காரணமாக இது குடல் நலனுக்கு மிகவும் பயனுள்ளதாக உள்ளது. மலச்சிக்கலை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கும். 5 ஊற வைத்த பாதாம் பருப்புகள் தினமும் எடுத்துக்கொண்டால் இரத்தத்தில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால்கள் குறையும். உடல் எடையும் கட்டுப்பாட்டில் இருக்கும். இளமையை தக்க வைக்க வேண்டுமா? 5 ஊற வைத்த பாதாம் பருப்புகள் தினமும் எடுத்துக்கொண்டால் முகத்தில் உள்ள சுருக்கங்கள் குறையும். ஊற வைத்த பாதாம் பருப்பு பி விட்டமின்கள், எல் கார்னிடின் போன்றவை மூளையின் செயல்திறனை அதிகரித்து நினைவாற்றலை வலுப்படுத்தும். பாதாமில் உள்ள மெலனின் மற்றும் புரதங்கள் தலைமுடி உதிர்வை குறைத்து வேரிலிருந்து வலிமை பெற உதவும். இளநரை, முடி உதிர்தல் போன்றவை குறையும். பாதாமில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், பிளவனாய்ட்கள் புற்றுநோய் எதிர்ப்பு சக்தி தருகிறது. இது உடலை பலவித நோய்களிலிருந்து பாதுகாக்கும். ஊற வைத்த பாதாம் பருப்பு நமக்கு தலை முதல் கால் வரை பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கிறது. தினமும் 5 ஊற வைத்த பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளுங்கள்.
அது உங்களுடைய உடல், மனம், நினைவு, தோல், இதயம், முடி அனைத்துக்கும் நல்லது. மலச்சிக்கல், சுவாசக் கோளாறுகள், இருமல், இதயக் கோளாறுகள், சர்க்கரை நோய், சரும நோய்கள், குருதி நோய், ஆண்மை குறைவு, பித்தப்பை கல், புற்றுநோய். நீங்களும் உங்கள் குடும்பமும் தொடர்ந்து நலமோடு வாழ இந்த சுலபமான வழிமுறையை பின்பற்றுங்க. அடுத்த வீடியோவில் ஒரு புதிய ஆரோக்கிய தகவலோட சந்திக்கிறேன். நன்றி.